பதினேழு பதினேழு லிட்டர் கறவையில் இரண்டு சாகிவால் கிராஸ் மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடுகள். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்னென்ன விலையில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சாகிவால் கிராஸ் மொட்டை டைப் மாடுங்க. ஒரு அற்புதமான கலர் பேட்சோடும் பக்காவான உடலமைப்போடும் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட மடி அமைப்பாருங்க, என்ன ஒரு அழகான மடி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னமும் இந்த மடி ஒரு ஒரு வாரம் முதல் பத்து நாட்களில் பெருக்கு எடுத்து தான் கண்ணு இறங்கும். மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா பதினைந்து முதல் பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சூப்பர் குவாலிட்டி மாடு, நல்ல ஒரு அற்புதமான பேக் வெயிட்டோட நல்ல ஒரு தரமான முகலட்சணத்தில் நல்ல ஒரு நீட்டு போக்கான மாடாக இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கோங்க. பதினைந்து முதல் பதினேழு லிட்டர் கறவை டெஃபினட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. அச்சு அசல் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான மாடாக இருக்குங்க. ஜோடி மாடுகளாக எடுங்க, உங்களுக்கு வண்டி வாடகைக்கும் மிச்சமாகும். நல்ல பால் மாடுகள் ரெண்டு கிடச்சா மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிருங்க. மடி நல்லா சூப்பராக எடுக்கும். மாடு பார்க்க பேக்லேருந்து அவ்வளோ அழகாக நல்ல யதார்த்தமான உடலமைப்போடையே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கு சுழியும் சுத்தமாக இருக்குது. மாட்டோட பல்லு அரைக்கடையாக இருக்குது அப்படின்றாங்க. என்ன ஒரு அழகான முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மாடு குறுங்காலில் என்ன ஒரு அழகான மாடாக இருக்குது. நல்ல முகரெல்லாம் போட்டு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, சென்னை, வேலூர் இது மாதிரியான ஏரியாக்களுக்கும் இந்த மாடு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். இந்த மாடு மட்டும் இல்லாத இதோ அடுத்ததாக பார்க்கக்கூடிய இந்த மாடுமே அப்படிதாங்க. சூப்பராக கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு தான். இந்த மாடுமே சாகிவால் கிராஸில் வரக்கூடிய மாடு தான். மொத மாட்டுக்கான விற்பனை விலையை இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாம் ஈத்து சினை மாடு. மாடு கண்ணின ஒரு ஐந்து முதல் ஏழு நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாருங்க. தேவையான அளவுக்கு காம்பு வளம் இருக்குது. அருமையான இடைவெளியிலையும் இருக்குங்க. இந்த மாடும் ஒரு நாளைக்கு பதினைந்து முதல் பதினேழு லிட்டர் டெஃபினட்டான கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்க மாடு பார்க்க. ஸோ நம்ம எந்த மாட்டை பேசுகிறோம், எந்த மாடை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றதே கொஞ்சம் டவுட்டாக இருக்கா மாதிரி நல்ல ஒரு ஒரே மாதிரியான முக அச்சாணியில் நல்ல ஒரு அழகான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. அந்த மாட்டுக்கு அதாவது மொத மாட்டே கொஞ்சம் கொம்பு இருக்கும் லைட்டாக. ஸோ இதுக்கு வந்து சுத்தமாக மொட்டை மாடாகவே அமைஞ்சிருக்கும். இதுதான் ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசமும். மொத மாடு முகரையோடு இருக்குது, இது வந்து முகரை இல்லாத மூக்குநாக்கயிறோட இருக்குங்க.
நல்ல ஒரு அழகாக மடி எடுத்துருக்கு. ஐந்து முதல் ஏழு நாளில் கண்ணு இறங்கும். இந்த மாடுமே சுழி சுத்தத்தோட தான் இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இதெல்லாம் ஒன்று எல்லாம் எடுத்துக்குது. இப்படி ஒரு மாடு நம்ம ஜெர்சி மாடு பார்க்குறோம், ஒரு கிராஸ் மாடு பார்க்குறோம்னா நல்ல தீவனம் எடுக்கணும், நல்ல குணமான மாடாக இருக்கணும், நாலு காம்பு நல்லா இருக்கணும், சொன்ன கறவை வரணும். இப்படிலாம் இருந்தால் தான் ஒரு விவசாய முன்னேற்றத்துக்கு வர முடியும். அப்படிலாம் ஒரு மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். சரிப்பா, அந்த ரெண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு எழுபத்தி ரெண்டாயிரம், seventy two thousand per cow. ரெண்டாவது மாடும் ஸோ எழுபத்தி ரெண்டாயிரம் விற்பனை விலையிலேயே அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு மாடுமே சூப்பர் குவாலிட்டியில் சாகிவால் கிராஸ் மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை முன்ன பின்ன அனுசரித்து மாட்டை ரெண்டுத்தையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.